அடிச்சவனை பார்த்து அழுகுற காலம் முடிஞ்சு போச்சு. திருப்பி அடிச்சா தான் வாழ முடியும். வாடா.
பொதுவாக இந்த ஒர்க் ஆஃப் ஆர்ட்டு அப்படிங்கிறது வந்து ஒருத்தர் என்னை கேட்டார். இந்த நாள் ஒரு இன்டர்வியூ பண்ணாங்க என்னை. ஒரு அவர் பிஹெச்டி பண்ணுறாரு. அவர் என்னை இன்டர்வியூ பண்ணும்போது கேட்டார், உங்களுடைய கலைத்துறையில் உங்களுடைய வளர்ச்சியை வந்து நீங்கள் எது அதனுடைய அளவாக கருதுறீங்க, எந்த அளவில் நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொல்ல முடியுமா அப்படின்னாரு. நீங்கள் என் முன்னால் உட்காந்துருக்கீங்க, நான் உங்கள் முன்னால் உட்காந்துருக்கேங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அப்புறம் அவர் பேசி முடிச்சுட்டு, அடா ஆட்டாது கூட்டாது அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுயா அப்படின்னு சொல்கிறேன். திரும்ப கடைசியில் எனக்காக நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னாரு. என் ஸ்டூடெண்ட்டு காப்பி தூள் வாங்க போயிருக்கான், என்ன வந்த உடனே காப்பி போட்டு தர சொல்கிறேன், சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு. இல்லை நான் அதை கேட்கல, ஆர்ட்டு. யோ இந்நேரம் வரைக்கும் அதுதானே பேசிக்கிட்டு இருக்கேன். அவங்க ஆர்ட்டுங்கிறது வந்து பொம்மையாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது அப்படி இல்லை. நீ நானும் இந்த பொழுது சந்தோஷமாக வச்சுக்கிறோம்ல, அவ்வளோதான் அப்படின்னு சொன்னேன். ரைட்டு, அதை அதை நம்ம அழிச்சு முடிச்சிருவோம். திரும்ப ரஞ்சித்து பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு. சாரு படம் எடுத்ததை நான் இது வரைக்கும் வந்து பாருங்கள் சார்னு சொல்லலை, ஆனால் நிச்சயம் நான் வந்து சொல்லுவேன், சார் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்போது உடனே அது சினிமா பாரடைஸ் அப்படின்னு இருக்கும்னு நினைக்கிறேன் நான், மேபி. அதில் வந்து ஒரு குட்டி பையன் வந்து ப்ரொஜெக்ட் ரூமில் அந்த தாத்தாவோடய அலைஞ்சிக்கிட்டு இருப்பான், ப்ரொஜெக்ட் பண்ணுவார். திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அந்த ப்ரொஜெக்டரை தூக்கி வெளியே ஸ்க்ரீன்லேருந்து வெளியே தெருவில் விட்டுருவாங்க. தெருவில் படம் ஓடும். அது மாதிரி நம்ம ரஞ்சித் என்ன பண்ணிட்டான்னா சினிமாவை இங்கே காட்டிட்டான். நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? மேடம் சொன்னாங்க, அகாடமியில் இவ்வளோ பெரிய கூட்டத்தை நான் பார்க்கல அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் அந்த சினிமா. நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன் நான். அது வெறும்னே கேன்வாஸில் மட்டுமே இல்லாமல் லிவிங் அப்படியே இருக்குது. அப்படியே வந்து இவன் ரஞ்சித் வந்து அந்த ஸ்க்ரீனில் ஓடிக்கிட்டு இருந்ததை அதான் சொன்னேன், அதாவது எந்த மேடையெல்லாம் மறுக்கப்பட்டதோ அந்த மேடையெல்லாம் நாங்கள் சுவரிப்போம். என்ன அப்படின்னு அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டை தான் நான் வந்து இவனுடைய ரஞ்சித்துடைய செயல்பாட்டை தான் நான் இப்படி சொல்கிறேன். அந்த ஸ்க்ரீனிங்கை வந்து தெருவில் இப்படி லிவிங்காக விடுறது. இப்போ எல்லாருமே சினிமா தான்டா, எல்லாமே எல்லாமே ஆக்டர் தான்டா போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவர் சினிமா இனிமேல் எடுப்பேன் சார் பார்க்கணும் அப்படின்னு சொன்னார்ல. யோ நீ காட்டுற சினிமா தான் ஏன் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஓ இதுக்கு மேலே வேற ஒரு சினிமா இருக்கா, சரி அதையும் பார்த்துக்குவோம் அப்படின்னு இருக்கிற என்னுடைய பெரிய விருதுநகர்லேருந்து நான் அங்கே வர்றேன். அங்கே அந்த பரத்தெரு ஒரு ஆறு தெருவுக்குள்ளே தான் பள்ளிக்கூடமும், முனிசிபல் பள்ளிக்கூடம். அங்கே அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிறேன். அந்த ஆறு தெருக்கு கடைசி தெருவில் வந்து ஹைஸ்கூலு. அங்கே நம்ம பையங்க தான் அதிகமாக படிக்கிறாங்க, நம்ம ப பசங்க. அதனால் அங்கே யாரும் என்னை ஜாதியை கேட்கல. காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸுக்கு வந்த பிறகு தான் என்னை எந்த ஜாதினே கேட்குறாங்க. ஆஹா என்னடா அப்போ தான் ஓ ஜாதின்னு ஒன்று இங்கே இருக்கு போல தெரியுது. நான் ஆர்ட் ஃபீல்டில் சொல்கிறேன்யா, நான் சொல்கிறது உங்களுக்கு புரிதல். உங்களுக்கு ஆர்ட்டுக்கு ஜாதி இல்லை, மதம் இல்லை, மொழி இல்லைம்பாங்க. அட வியாபாரம் இல்லை, எல்லாம் இருக்குடா. கடவுளுக்கே லாங்குவேஜ் இருக்குது, கடவுளுக்கு ஜாதி இருக்குது. என்ன அப்படிங்கும்போது ஏன்டா வம்படிக்கிறீங்க அப்படின்னு இருக்கும்போது அப்படின்னு இருக்கிற இடத்துல இந்த சந்தைக்கான ஒரு ப்ராக்டிஸ் தான் நாமளும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கியூபிஸில் பிள்ளையார், இது மரபு, இது இம்ப்ரெஷனிசம், இது எக்ஸ்பிரஷனிசம், இது டாடாயிசம், இது பாவிசம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சந்தைக்கான வேலையில பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த எண்பதுகள் அதை ஏற்கனவே வாசிட்டாங்க. அப்பதான் திரும்ப ஒரு ஏரியாவை பார்க்குறாங்க. கலை உலகளாவியல் பொது சரிதான், ஆனால் அவன் பிளாக்குங்கிறானே ரொம்ப போச்சே, புரியுதா உனக்கு? என்னைய சொல்லுவாங்க, சார் நீங்கள் வந்து ஒரு பொதுவான கலைஞர் சார், நீங்கள் வந்து உங்களை தலித்துன்னு சொல்லிக்கிறது உங்களுக்கு அவமானமாக தெரியலையே. எனக்கு என்னடா அவமானம், எனக்கு அது பெருமையும் இல்லை, எனக்கு சிறுமையும் இல்லை. நான் இயற்கையுடைய பரிபூர்ணமாக நான் இருக்கிறேன்டா. நான் ஏன் வந்து என் மூஞ்ச பார்த்தா பரப்பேன் நான் சொல்லுவேன். நான் நாடாருன்னு சொன்னாலும் ஒத்துக்கிடுவேன், செட்டியாருன்னு சொன்னாலும் ஒத்துக்கிடுவேன். நான் பிறகு ஆமாமா சார் நீங்கள் தேவமாரா சார் ஆமான்னு சொல்லிவிட்டு அப்புறம் சாதி சர்டிஃபிகேட் பார்த்து ஐயோ இவ்வளோ பெரிய ஆள் போய் சொல்லலாமா அப்படிம்ப. நீ கேட்கறது எதுக்குன்னு எனக்கு தெரியுது, உங்கள் ஊர் எது சார்னு கேட்கும்போது எனக்கு நான் நீ என்னதை கேட்குறேன்னு எனக்கு தெரியும்.
எப்பா என் ஊர் வந்து பரத்துறை தான்ப்பா என் ஊர், அது விருதுநகர்ல இருக்குப்பா. எதுக்கு நீ சுற்றி வளைச்சி வர்ற, நான் நேரே வந்துடுறேன் அவ்வளோதான். ஏன்னா அந்த பொழுது அவ்வளோதான். இங்கே எதுக்குமே நிரந்தரமே கிடையாதுங்கிற இடத்துல தான் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லு ஒரு அழகான ஒரு காதலே இருக்குது. அந்த வகையில் வந்து என்னைய இப்போ நீங்கள்லாம் வந்து இப்போ ரஞ்சித்து, இது மேடம், இந்த நடராசு, இப்போ ஒவ்வொருத்தருமே வந்து இவர் பரவாயில்லப்பா நல்லா தான் புழுகுறாரு, நல்லா கதை விடுறாரு அப்படின்னு நீங்கள் இவங்க சொன்னதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமாக பேஸ் வந்து எங்கள் அம்மா மாரியம்மா, ரெண்டாவது அம்மா லீலா அம்மா, மூணாவது அம்மா எங்கள் வீட்டுக்காரு. இவங்க மூணு பேரும் என்னை கோச்சிக்கிட்டு இருந்தான்னு வச்சுங்களேன், ஜாலியாக ரெண்டு கல்யாணம், இன்னும் ரெண்டு கல்யாணம் பண்ணியிருப்பேன். இல்லைன்னா கூட ஒரு பத்து அம்மாவை சேர்த்து வச்சிருந்துருப்பேன். இப்போ ரெண்டு அம்மா தான் சொன்னேன், ரெண்டு அம்மா ஒரு பொண்டாட்டின்னு சொன்னேன்ல. இவங்க எல்லாமே வந்து ஏய் நீ செய்வது சரி கிடையாது, உன் மூஞ்சில் முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், ஏம்மா நீ ஒரு பத்தம்மா வா, ஒரு இருபது பொண்டாட்டி வாப்பா அப்படின்னு சொல்லியிருப்பேன் நான். இவர்கள் என்னை கண்ணீராலும் காதலாலும் என்னை உங்கள் முன்னால் கொண்டாந்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற இடத்துல அதான் ரஞ்சித்து கேட்டானா வந்து யாரை விட்டு கௌரவிக்கலாம் சாரை அப்படிங்கும்போது அது என்னை வளர்த்த தாய் மேடம் அவங்க தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். அதுதான் எங்கள் டீச்சருக்கு நான் கொடுக்குற பெரிய வாய்ப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே நான் என்ன அவங்களுக்கு என்ன அல்வா வாங்கி கொடுக்க முடியும்? திருநெல்வேலி அல்வா அவங்களும் திங்க முடியாது. என்ன பிறகு அவர் ஆஸ்பத்திரிக்கு வர கூப்பிட்டு போகணும் திருநெல்வேலி அல்வா வாங்கி கொடுத்து. அந்த வகையில் வந்து உங்கள் நிறைய பேருக்கு சொல்லிகிட்டே இருக்கலாம். நடராஜுக்கு நான் பிரியா வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சம்ம பண்ணுவா அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவளை ஒரு அவளுடைய ஒரு முழுமையான ஒரு ஃபார்மில் ஒரு ஸ்பீச்சில் இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன். பேசுவா, டீ குடிங்க சாரும்பா, நானும் நரேந்திரனும் பேசிக்கிட்டு இருப்பேன். திரும்ப போவா, ஒரு சுண்டல் கொண்டாந்து வைப்பேன், சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போவா. அவளுடைய பெயிண்டிங்ஸு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படித்தான் அவளுக்கும் எனக்குமே பழக்கம். அவளுடைய ஒர்க் வைஸாக எத்தனை முறை வேணாலும் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க இருக்கலாம். நன்றி, நன்றி.